ஹாய் ஹலோ சிஸ்டர் மேஸ் எல்லாருக்கும் வணக்கம். மைவி 3 நிறுவனத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள், நிறைய யூடியூப் சேனல், நிறைய டிவி, நிறைய நியூஸ் சேனல் நிறையா பார்த்துட்டோம். எனக்கு வந்து இது வந்து எப்படின்னா, ஒரு நியூஸ் பரபரப்பாக பேசப்பட்டு கடைசியில் அது ஒரு வாரமோ ஒரு மாதமோ அதுக்குள்ளேயும் எப்படினாலும் அதுவே ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி தான் போகும். அதே மாதிரி தான் இந்த மைவி 3 நிறுவனத்தை பற்றி பேசியிருக்காங்க. இலவசமாக பாப்புலர் பண்ணி விட்ருக்காங்க எல்லாருமேவும். அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டிதான். ஆனாலும் ஒரு சிலருக்கு பயம் இருக்கும், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து எது நடந்தாலும் நடந்துட்டு போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நானும் அதே மாதிரி தான், எது நடந்தாலும் நடக்கட்டும், ஆனால் என்னோடய நம்பிக்கையை நான் கைவிட மாட்டேன். எத்தனை விஷயங்கள், எத்தனை சோசியல் மீடியா, எத்தனை பரபரப்பாக போட்டாலும் எனக்கான நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக இதில் வந்து நம்ம வந்து பின்வாங்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து நம்பிக்கைன்றது வந்து நான் அடுத்தவங்கள நம்பிக்கை விடுற நம்பிக்கையை விட கடவுள் நம்பிக்கை எனக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். அதில் 1,21,000 கட்டியிருக்கேன். ஆனால் 30,000 வரைக்கும் எடுத்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. இனி நான் டேப்லெட்டு கூட வாங்கலை அந்த கம்பெனியில் போய். இருந்தாலும் எனக்கான நம்பிக்கையை நான் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி. இவங்க எப்பயுமே சரி, இந்த மைவி 3ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாராகி அம்மனை கும்பிடுவாங்க. அந்த கடவுள் மேலே எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது. அதனால் யாருமே பயப்படாதீங்க. என்ன தான் நடந்தாலும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஏன்னா அவரோட பேச்சுக்களும் வார்த்தைகளும் கண்டிப்பாக நியாயமானதாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் அதே மாதிரி பயப்பட தேவையில்லை. எல்லாத்தையும் அந்த வாராகி அம்மன் எல்லாருக்குமே நல்லது செய்வாள், எல்லாத்தையும் பார்த்துக்கிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க உங்களை நம்புங்க. கண்டிப்பாக எதுலேயும் தோற்றுற மாட்டோம் அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் வைங்க. கண்டிப்பாக கஷ்டப்பட்டவங்களுக்கு பலன் கிடைக்கும். புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு வேலை மாதிரி தான். திருப்பி நம்ம வேலை இன்வெஸ்ட் பண்ணி தான் வேலை பண்ணுறோம். ஆடு மட்டும் பார்க்கல, கேப்சாவும் அடிக்கிறோம். Thank you. அவங்கவுங்களோட நம்பிக்கை வந்து அவங்க கடவுளாக இருக்கலாம், இல்லை அவங்களோட உழைப்பாக இருக்கலாம், அவங்களோட எண்ணங்களாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு இதை நான் வந்து நம்புவோம். அந்த நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க.